Hi friends, welcome back to my channel cook with sowmi and craft works. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். முளைக்கீரை பொரியல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ரெசிபிஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கடாய் வந்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். இதே மாதிரி நான் பண்ணுற மெத்தட்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா சிறுகீரை, அரைக்கீரை இந்த மாதிரியான கீரைகளும் வந்துட்டு இதே மெத்தடில் தான் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நீங்கள் கீரை எடுத்தாலும் இதே இது மெத்தடில் பண்ணிக்கோங்க. இப்போ முளைக்கீரையை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடுகு உளுந்து ஒரு ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், மிளகுத்தூள், வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு. பூண்டு வெங்காயம் நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. நம்ம எல்லா சாமானையும் சேர்த்தாச்சு. இப்போ பருப்பு எல்லாமே நல்லா வந்து செவந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பருப்பு எல்லாமே நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். நம்ம ஆனியனும் பூண்டும் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸாகவும் இருக்கும். நமக்கு சாப்பிடவும் டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இப்போ ஆனியன் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து கீரை சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் நமக்கு. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள், ஆனியனு நல்லா வந்து கலர் மாறி வரணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த விட நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கிறேன், ஒன்று ரெண்டாக. அதே மாதிரி நீங்களும் ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதோட நம்ம ஃபீட் பண்ணுற அம்மாவாக இருந்தால் ரொம்பவே வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்க ஹெல்த்துக்கு. பாப்பாவுக்கு பால் சுரக்கிறதுக்கும் ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஃபீட் பண்ணுற மதர்னால் தினமுமே இந்த மாதிரி கீரை ஏதாவது ஒரு கீரை இந்த மாதிரி டைப்பில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைக்கும் வந்துட்டு பால் பத்தாமல் போகிறதுலாம் இல்லாமல் நல்லா வந்து பால் சுரக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முளைக்கீரையை சேர்த்துக்கலாம். நான் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா மண் தூசிலாம் நிறைய வந்து இருக்கும் கீரையில். நல்லா வந்து க்ளீன் பண்ணி அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கீரை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா வந்து வதங்கி கொஞ்சமாக வந்து ஆகிடும். ஃபஸ்ட்டு போடும்போது நிறையா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஆனால் வதங்கிடுச்சுன்னா கொஞ்சமாக வந்து ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒருத்தர் வந்துட்டு ஒரு கீரை கட்டு அளவுக்கு வந்துட்டு சாப்பிட்ணுன்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம கீரை வந்து கடைஞ்சி சாப்பிட்டோம் அப்படின்னா வந்துட்டு நிறைய இருக்க மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி வந்துட்டு பால் கொடுக்குற அம்மாங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு கட்டு அளவுக்கு எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. இது எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுல பாதி அளவுக்கு நீங்கள் கீரையாகவே சாப்பிட்டிங்கனாலே ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கும். சாப்பாடு கம்மியாகவும் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து அதிகமாக சாப்பிட்டா ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம கீரை எந்த அளவுக்கு சேர்த்துருந்தோம் இப்போ பாருங்கள் ரொம்பவே வந்து குறைஞ்சிச்சு பாருங்கள்.
இன்னும் வதக்க வதக்க இன்னுமே நமக்கு கம்மியாயிடும். ரொம்ப வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கீரை பொரியல் இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க. சும்மாவே நமக்கு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் நம்ம செஞ்சோன்னா சும்மாவே கூட சாப்பிட்டுடலாம். ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். ஸ்கூலுக்கும் நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். இதுலேயே வந்துட்டு ரைஸாகவும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த பொரியல் நல்லா ரெடியானதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட்டு கலந்தும் சாப்பிட்லாம். நம்ம கீரை சாதமாகவும் குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். நம்ம ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு இதை கீரை சாதமாக கூட நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் வந்துட்டு டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வந்து வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ மிளகுத்தூள் கடைசியாக சேர்த்துக்கலாம். எப்போவுமே மிளகுத்தூள் வந்து கடைசியாக தான் சேர்க்கணும். நம்ம முதல்ல சேர்த்துட்டோன்னா ஒரு கசப்பு தன்மை வந்து வந்துடும். அதனால் மிளகுத்தூள் மட்டும் நம்ம கடைசியாக இறக்கும் போது தான் நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கீரை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான முளைக்கீரை பொரியல் நம்ம ஈஸி அண்ட் சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக பண்ணிட்டோம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தான். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.